Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 எபிசோட் 12 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீசன் 3ல இந்த எபிசோட் எனக்கு one of the most favourite episode அப்படின்னே சொல்லலாம். நான் இப்போவே உங்களுக்கு ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, பட் இந்த எபிசோடை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி சீசன் 3 எபிசோட் 12. இங்கே ட்வைலைட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. ட்வைலைட் இப்போ சுத்து போட்டுட்டாங்க. அது ட்வைலைட் தான் அப்படிங்கிறதும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
சி
பேருக்கு ஏற்ற மாதிரியே ட்வைலைட் ஒன்று ஆளே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல.
நீ
ஏன் மாஸ்க் கலட்ரியான்னு கன் பாயிண்ட்ல நம்ம ஹீரோவை மிரட்டினா மற்ற இடத்துல வெடிக்க வச்சு நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆகிறான்.
திரா
ஃபர்ஸ்டே செக் பண்ணோம். அப்படி இருந்தா அவன் ட்ராப்ஸ் இந்த இடத்துல ஒளிய வச்சிருக்கானா, ட்ராப்ஸ் இருக்கான்னு பார்த்து கேர்ஃபுல்லா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர் நம்ம ஹீரோவை துரத்துறான். யோரி அடிச்சு போட்டு அவன் மயங்கி போய் கிடக்குறான். அவன் போனான் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம ஹீரோ தான் யோரி வேஷத்துல இருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கான். யோரி உனக்கு கொடுத்த இடத்துல இருந்து தள்ளி வராத அப்படின்னு சீனியர் ஆஃபீஸர் சொல்றாரு. அதான் யோரியோட ஃபுட் பிரிண்ட் அந்த இடத்துல இருக்கு. சார் நான் இந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி வரவே இல்லை, பட் ஆல்ரெடி என் ஃபுட் பிரிண்ட் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நிறைய டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அவன் அண்டர் கிரவுண்ட் வழியா தப்பிக்க ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோரி வந்து நான் முன்னாடி போற மத்தவங்களே இதுக்குள்ள அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான்.
நான்
நான் சீக்கிரமே பேக்கப் அனுப்புறேன் அப்படின்னு ஹையர் ஆஃபீஸரும் சொல்றாரு. எப்படியாச்சும் அவனை கேப்சர் பண்ணணும்னு யோரி ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கான். பார்த்தா டக்குன்னு ஒரு இரும்பு ராடை வச்சு நம்ம ஹீரோ அடிக்கிறான். நம்ம ஹீரோவோட கையில கன் இருக்கு. இது யோரியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷூட் பண்ணாம தயங்கிட்டு நிக்கவும் அந்த கேப்ல யோரி நம்ம ஹீரோவை ஷூட் பண்ணிருந்தான். லாய்டோட பிளேட் உடஞ்சிருச்சேன்னு யோரி இங்க வருத்தப்படுறா.
கெட்ட
சகுனமா நடக்கிற மாதிரி இங்க நமக்கு காமிக்கிறாங்க. லாய்டு எப்ப திரும்ப வருவாரோ அப்படின்னு சொல்லி யோரி யோசிக்கிறா. ஹீரோவோட கையில இருந்து ரத்தமா வருது. யோரி கையில இருக்கிற கண்ணை நம்ம ஹீரோ கீழே தள்ளி விட்டுட்டான். அவனும் நம்ம ஹீரோ துப்பாக்கியை தள்ளி விடுறான்.
என்ன
பண்ணிட்டு இருக்க ட்வைலைட் கொஞ்சம் தயங்கினதுல விட்டா உயிரே போயிருந்திருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா.
இந்த
ட்வைலைட் பாக்குறதுக்கு அப்படியே என்ன மாதிரியே இருக்கானே, என்னை பத்தி இவனுக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்குன்னா என் கூட க்ளோஸா இருக்கிற யாரோ ஒருத்தரோ அப்படின்னு சொல்லி யோரி சந்தேகப்படுறான். ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா அசால்ட்டா நம்ம ஹீரோ தடுத்துட்டு யோரியை அடிச்சு போடுறது. இந்த ட்வைலைட் நினைச்சதை விட ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்னு சொல்லி யோரி திரும்பவும் எந்திக்கிறான். கூடாதுன்னு நினைச்சனா ஓடி போயிரேன்னு யோரியோட வாய்ஸ்லேயே நம்ம ஹீரோ பேசவும் யோரி அட்டாக் பண்ண போனா அவன் கழுத்துலேயே அடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு எந்திக்க மாட்டான். நம்ம ஹீரோ போனா திரும்பவும் அவன் எந்திரிச்சு வரான். யோரோட அந்த கடினமான ட்ரைனிங்னால தான் யோரி இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறான். என்னதான் யோரி வீக்கா இருந்தாலும் நம்ம ஹீரோ எவ்வளோ அடிச்சாலும் அவன் மயங்கி விழவே மாட்டேங்கிறான். பட் எப்படியோ டைம் போச்சுன்னா மற்ற ஆளுங்களும் வந்துருவாங்க. நம்ம ஹீரோ தப்பிக்கிறது கஷ்டமாயிரும். வேற வழி இல்லாம நம்ம ஹீரோ இரும்பு ராட் எடுத்து நச்சு நம்ம மண்டையிலேயே அடிச்சிருந்தான். அப்படி இருந்தா அவன் எந்திக்க போய் யாரா நீ நம்ம ஹீரோ பார்த்தா யோரி இப்போ அப்படியே மயங்கி விழுந்திருந்தான். இந்த மாதிரி ஏஜென்ட்ஸா இருக்கிறவங்க எதிரியா இருக்கிறவங்கள கொன்றுவாங்க. பட் நம்ம ஹீரோக்கு சான்ஸ் கிடைச்சும் நம்ம ஹீரோ யோரியை கொல்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறான். என்ன மன்னிச்சிரு சிஸ்டர் அப்படின்னு யோரி மயக்கத்துல சொல்லவும் நம்ம ஹீரோ அவனை விட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறான். நான் ஒன்றும் வீக்கா இல்லை, இவன் செத்துட்டா யோர் வருத்தப்படுவா, அது மிஷினை பாதிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ அவன் மனசை தேத்திக்கிறான்.
இல்ல
நேரத்துக்கு அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கணும், பட் அவன் இன்னும் வரல. ஸோ நம்ம ஹீரோவோட ஆளுங்க திரும்பவும் மாறு வேஷத்தை போட்டுட்டு வேற இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோவை கூப்பிட வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி நம்ம ஹீரோ கூட இருந்தாலும் வேஷம் போட்டுட்டு இருக்காரு. ப்ளூ 2 and 4 என்ன ஃபாலோ பண்ணுங்க, ஸ்டண்ட் வீலர் கண்டிப்பா எங்க இருந்தோ எங்களை பார்த்துட்டு இருப்பான். வயசோட ஆளுங்க உண்மையிலேயே என்ன ஃபாலோ பண்ணா நான் தான் உண்மையான ஆஃபீஸர்னு அவன் நம்புவான், என்கிட்ட நெருங்குவான், இதை தவிர்த்து வர ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க போய்கிட்டு இருக்காங்க.
வீலர் இப்போதைக்கு அவன் ஓனா செயல்படுற மாதிரி தெரியுது. எப்படியாச்சும் அவனை எங்க பக்கம் வர வைக்கணும் அவரும் நடந்து போய்கிட்டு இருந்தா அந்த வின்ஸ்டன் வீலர் இவனை ஃபாலோ பண்ற மாதிரியே தெரில.
அப்படின்னு
மேபி அவனும் மாறு வேஷத்துல இருக்கலாம், எப்படி கண்டுபிடிக்கன்னு யோசிச்சுட்டு ஒரு சிக்னலை கொடுக்கவும் ஒருத்தர் வேணும்னே வந்து கார் அந்த இடத்துல மோதுறான். மொத்த கிரௌடும் அந்த கார் மேல தான் கண்ணா இருக்கு. பட் ஒருத்தனை தவிர அந்த ஒரு பர்சனை நைட் ஃபால் நோட்டீஸ் பண்ணியிருந்தா அந்த போலீஸ் மாதிரி இருக்கிறவரை லூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு வின்ஸ்டன் வீலர் வந்துட்டு பில்டிங்ல இருக்கிற ரிஃப்ளெக்ஷனை வச்சு அவன் எங்க போறான்னு நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கான். கண்டிப்பா அதுதான் வீலர் அப்படின்னு சொல்லி நைட் ஃபால் கண்டுபிடிச்சிருந்தா. யாரோ தன்னை நோட்டீஸ் பண்ணிட்டாங்கன்னு வீலர் இப்ப டக்குன்னு மறைய பார்க்க ஹைலைட் ஸ்டேட் செக்யூரிட்டியை சமாளிச்சிட்டு இருக்காரு.
கா
இவனை எப்படியாச்சும் நாங்க அதுக்குள்ள பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஃபால் மத்தவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுவோம்.
லி
டக்குன்னு மத்தவங்களும் அவனை சுத்தி வளைக்கிறாங்க.
நீ
திருடன ஃபைல்ஸை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு நைட் ஃபால் சொல்லவும், நான் அதை கையிலேயே வச்சுட்டு சுத்துறதுக்கு என்ன முட்டாளா, ஹோட்டல்ல ஒரு சேஃப் லொகேஷன்ல வச்சிருக்கேன், என் ஆளுங்க என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னு வீலர் சொல்லவும், அவன் பேக் பேக்கை செக் பண்ணுங்க அப்படின்னு நைட் ஃபால் சொல்றா.
எதுக்கும்
சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் நான் என்ன இவ்வளோ அசால்ட்டாவா பேக்ல வச்சிருக்க போறேன்னு நம்ம சொல்லவோ மத்தவனும் செக் பண்ணலாம் அப்படின்னு கிட்ட வரான். வீலரோட வேஷத்தை கலைச்சிட்டு அவன் கையை கட்டி போடுறாங்க. நீங்க தேவையில்லாம என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு போய் ரிலாக்ஸ் ஆகுங்க அப்படின்னு வீலர் இவங்களை கலாய்க்கிறான். அதை நாங்க பாத்துக்கிடுவோம் நைட் ஃபால் சொல்றா. பட் வீலர் போய் தான் சொல்லியிருக்கான், அவன் கிட்ட தான் அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை அவங்க எடுத்துட்டாங்க. பட் ஒன்ன உயிரோட விட முடியாது, ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷனோட ஒரு காப்பி உன் மண்டைக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னு நைட் ஃபால் அவனை ஷூட் பண்ணலான்னு ரெடியா. அங்க இருக்கிறவனை டக்குன்னு அவன் சங்க பிடிச்சி நெரிக்கிற மாதிரி போகவும் துணிஞ்சுதான் இங்க இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவன் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, நைட் ஃபால் ஷூட் பண்றதுக்கு ரெடியா இருக்கவும் அந்த லேடி உண்மையா தான் இருக்கா, இவன் செத்தாலும் அவளுக்கு கவலை இல்லை, அவன் என்ன ஷூட் பண்ண தயங்க மாட்டான். டக்குன்னு வீலர் கீழே குதிச்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறான். இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, நான் வீலரை துரத்தி போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நைட் ஃபால் தனியாக அவனை துரத்தி போய்கிட்டு இருக்கா. அந்த வீலர் பின்னாடி தனியா நான் போறது டிஸ்அட்வான்டேஜ் தான். பட் ட்வைலைட் இந்த பக்கமாக தான் வருவாரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை பிடிச்சிடலாம். நைட் ஃபால் ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கா. அவன் திருடின டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாச்சு, போகணும்னு அவசியம் இல்லை தான் நைட் ஃபால் யோசிச்சாலும் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காதான் நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான்.
நான்
இதில் செத்தாலும் பரவாயில்ல, ட்வைலைட் மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும், இது அவருக்கு தெரிஞ்சாலும் எனக்காகவா உயிரை விட்டு உன்னை மறக்க மாட்டேன் நம்ம ஹீரோவா நைட் ஃபால் யோசிக்கும் போது நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்த வருவா, அவங்க ஒன்று சேர்ந்துவாங்க, இல்லை நான் சாக கூடாது அப்படின்னு சொல்லி நைட் ஃபால் இப்போ துரத்தி போய்கிட்டு இருக்கா.
நைட் ஃபால் ஹீரோ ஒரு
நான் அவனை கேப்சர் பண்ணிட்டேன், ஹேண்ட்லர்ட்ட பேசி நான் அவனுக்கு வைஃப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷனலாக நைட் ஃபால் அவனை துரத்தி போய்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் இங்கே எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டு இருக்கான். அவன் கையில வர அடிபட்டிருக்கு, யாரோ ஓடி வர்ற சவுண்டு கேட்குது. ஸ்டேட் செக்யூரிட்டி ஆளுங்க அதுக்குள்ள வந்துட்டாங்களா, இல்ல இந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் யார்கிட்ட இருந்தோ தப்பிச்சு ஓடி வர சவுண்டு மாதிரி இருக்குது, இந்த இடத்துக்கு வர ஒரே ஆளு ஒருத்தனா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அது வீலரா தான் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்றான். அவன் எந்த வழியா வர்றான்னு தெரியலையே நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருந்தா நம்ம ஹீரோ பின்னாடி சைலண்டா வந்து அட்டாக் பண்ணுவோம். ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆகுறான். நீ யாரு அப்படின்னு வீலர் கேட்கவும், நீங்க வின்ஸ்டன் வீலர் தானே, நான் ஸ்டேட் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனை ஏமாத்த ட்ரை பண்றான். நம்ம ஹீரோவோட பேட்சை வாங்கி அவனும் செக் பண்ணி பாக்குறான். கையில அடிபட்டிருக்கு, இவன் கூட ஃபைட் பண்றது ரிஸ்க்னு நம்ம ஹீரோ யோசிச்சு செகண்ட் லியூட்டனன்ட் யூரி பிரேயர் நம்ம ஹீரோ வயித்துல அவன் கிக் பண்ணிட்டு ஓடி வரும்போது அவன் ஃபுட் ஸ்டெப் சவுண்டே கேட்கல, யார்கிட்ட இருந்தோ தப்பிச்சு ஓடி வர மாதிரி தான் அவன் ஃபுட் ஸ்டெப் இருந்தது அப்படின்னு சொல்லி அவனும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான்.
இருந்தா நீ நீ அப்படின்னா
நீ வயசோட ஒரு ஏஜென்ட் ட்வைலைட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு, நானும் இதுக்கு முன்னாடி ஒரு மிஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கோம், பட் ஆப்போசிட்டா இப்போ தான் ஒர்க் பண்றோம், டாக்குமெண்ட்ஸ் தான் போயிடுச்சு, பட் 1 இயர் கிஃப்டா நான் ஸ்டேட் செக்யூரிட்டி கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான்.
நீ டாக்டர் அங்கே
ஏதோ ஃபைட் நடக்கிற சவுண்ட் கேட்குதுன்னு நைட் ஃபால் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டு இருக்கா. அவரோட தலையில ரத்தம் வந்துட்டு இருக்குது. பட் நம்ம ஹீரோ கிரவுண்ட்ல கிடக்குறான். ஏன்னா இவன் அவன் ஃப்ரெண்டா அப்படின்னு வீலர் கேட்கவும் இல்ல அது ட்வைலைட்டா இருக்க வாய்ப்பு இல்லை, யோரி ப்ரேயர் தான், யோரி ப்ரேயர் தான் அப்படின்னு நைட் ஃபால் யோசிக்கவும் ஃபேஸ பாப்பமான்னு மாஸ்கை கிழிக்க போகவும் நைட் ஃபால் இங்க செம டென்ஷன் ஆகுறா. லியூட்டனன்ட் உங்களுக்கு எதுவாகலேன்னு யோரியை வந்து எழுப்புறாங்க. சிஸ்டர் வந்துட்டியான்னு அவன் எந்திக்கவும் நான் ஒன்றும் சிஸ்டர் இல்லைன்னு அவனை அடிக்கிறாங்க. நீ இவ்வளோ அடி வாங்கி நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லவும் அவன் இந்த பக்கமாக தான் தப்பிச்சு போயிருப்பான், சீக்கிரம் போய் பிடிங்க அப்படின்னு சொல்லி யோரி சொல்றான். க்ளோயி யோரியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனியர் ஆஃபீஸர் முன்னாடி போறாரு. அவன் எதுக்காக என்ன கொல்லாம விட்டான், கொல்ற அளவுக்கு நான் ஒர்த் இல்லைன்னு அவன் நினைச்சிட்டானா, இல்ல அப்படி இல்லைன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோரி யோசிக்கிறான். இங்க நைட் ஃபால் செம்ம டென்ஷன்ல கன் எடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. என் வழியில குறுக்க வராத, எனக்கு ஆல்ரெடி பதில் தெரியும், இருந்தாலும் திரும்ப கேட்கறேன், உன் கண்ணை கீழே போடுறியா இல்லை இவன் தலையை திருப்பி சாவடிக்கவான்னு கேட்கவும் நைட் ஃபால் வர வழி இல்லாம கன்னை உடனே கீழே போட்டுருதா. உன் கோஆப்ரேஷனுக்கு ரொம்ப ஆலிஸோட பெஸ்ட் ஸ்பைஸ் ஆகக்கூடாதுன்னு நீ இதை பண்ணியா இல்லை உனக்கு அவனை மீன் இந்த ஜாப்ல ஃபீலிங்ஸ்க்குலாம் இடம் கொடுக்கக்கூடாது, எப்போ வேணா உனக்கு துரோகம் பண்ணிட்டு போவாங்க, யாரையும் நம்புறதில்ல, அதனால தான் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் அப்படின்னு வீலர் சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேலே லைட்டாக தான் அவன் காலை வச்சிருக்கான்.
Thanks. ஐ நான்
நைட் ஃபால் செம டென்ஷனாகி அட்டாக் பண்ண கோவத்தில் ஓடி வரா.
போவோம்.
ஜஸ்ட் அசால்ட்டாக இவ அட்டாக்கை தடுத்துடலாம் அப்படின்னு வீலர் கையை வச்சு தடுத்தா நைட் ஃபால் தூரத்துல இருந்தே அட்டாக் பண்ணவும் கையை வச்சு அவன் ஈஸியாக தடுக்கிறான். கையை உடச்சிக்கிட்டு மூஞ்சியவும் உடச்சிக்கிட்டு அவன் பறந்து போய் விழறான். நைட் ஃபாலோட ஒரு கையே உடஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ல அவ அட்டாக் பண்ணியிருக்கா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நைட் ஃபால் நம்ம ஹீரோவை எந்த அளவுக்கு சைக்கோத்தனமாக லவ் பண்ணுறா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் ஸ்டேட் செக்யூரிட்டியுமே வந்துட்டு இந்த டனல்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ஒரு
ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.